இன்று மூன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை இந்த நாளில் திரு ஜெரி அன்பு தனது எழுபதாம் பிறந்த நாளை கொண்டாடுகிறார் இந்த பொன்னா இந்த நாளில் சிங்கப்பூரிலிருந்து திரு மற்றும் திருமதி ஜெயரின் புவனேஸ்வரி குடும்பத்தினர் இந்த அன்னதானத்தை வழங்குகிறார்கள் அவர்களும் அவர் குடும்பத்தினரும் மற்றும் உற்றார் உறவினர்கள் அனைவரும் நோய் நொடியின்றி வாழ குடும்பத்தில் அமைதி மகிழ்ச்சி மற்றும் நல்ல ஆரோக்கியத்துடன் இறைக்க இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம் இன்பமே சூழ்க எல்லோரும் வாழ்க நலமுடன் நன்றி I see in your eyes the dawn of a day when nothing will ever be the same. Feel my heart beating through my chest. I'll get used to just saying yes, yes. I'll Baby, happy birthday to you. Happy birthday, baby, happy birthday. Of my days, pray you find joy through your pain. I can't protect you from every heartbreak. The world isn't easy that way. அவர்களுக்கு இங்குள்ள ஏழ்மையான மக்களின் மூலமாக பிறந்தநாள் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் இங்குள்ள அன்னதானத்தை வழங்கிய அவர்கள் குடும்பத்தினர்